Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்னைக்கு வந்து ஃப்ரைடே வந்து டீப் பூஜா பிளாக் தான் பார்க்க போறீங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து பழைய சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் தெரியும் உங்களுக்கு எப்படி நான் பூஜை பண்ணுவேன் என்ன ஏதுன்னு. நியூவாக வந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க. வந்ததுனால அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், உங்களுக்கும் ஒரு ரீகாலாக இருக்கும். ஏன்னா வரும்போது இனிமேட்டு பார்த்தீங்கன்னா ஆடி பிறந்தாலே ஆடி வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பூஜைகள்லாம் செஞ்சீங்கன்னா ரொம்ப விசேஷம், வீடு நல்லா சேமமாக இருக்கும். அதனால தான் வந்து இந்த பூஜை பிளாக் இன்னைக்கு போடலாம் உங்களுக்கு அப்படின்னு இந்த பூஜா வீடியோ இப்போ நான் எடுத்துட்டு இருக்கேன். வாங்க பார்க்கலாம். கோலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியே உங்களுக்கு எல்லாமே நான் வந்து சொல்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலே வீடை வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு சுவாமிக்கெல்லாம் எல்லாம் பூ வச்சுட்டு இங்க பாருங்க. இது வந்து காலையிலே என் ஹஸ்பண்ட் வந்து இந்த பூஜையை செய்வாருங்க. கொஞ்சம் இந்த சுவாமி ரூம் வந்து கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்கும். ஒரு 3 லைட்டு போட்டிருக்கோம், இருந்தாலும் அது கொஞ்சம் வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பூஜை பண்ணுவாருங்க. எல்லா விக்கிரகமும் எங்கள் வீட்டில் இருக்குது. அந்த மோஸ்ட்லி எவ்வளோ விக்கிரகம் இருக்குமோ, எவ்வளோ வேணுமோ அவ்வளோ விக்கிரகம் எல்லாமே இருக்குது. சிவன், முருகர், விநாயகர். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோ பூஜைக்கு இந்த கோ பூஜை டெய்லி பண்ணுவாருங்க காலையில். இங்கே பாருங்க, இந்த கோ மாடும் கன்றும் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து வீட்டில் இருந்தால் ரொம்ப விசேஷம். அது இது இருக்கிறதுனால செவ்வாய் வெள்ளி வந்து சந்தனம் குங்குமம் இட்டு வெறுமை வந்து பூ போட்டு அதுக்கு ஏதாவது நைவேத்தியம் வச்சு கற்பூரம் ஏற்றணும். எங்கள் வீட்டில் டெய்லியே அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த விக்கிரகங்களுக்கெல்லாம் பால் வந்து காய்ச்சறோம் இல்லையா, இந்த காய்ச்சறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பச்சை பாலாக எடுத்து வச்சிருவேன். எடுத்து வச்சோடனே அதில் வந்து எல்லா விக்கிரகங்களுக்கும் பால் விட்டு சந்தனம் குங்குமம்லாம் இட்டு பூ போட்டு நைவேத்தியம் வந்து சாதம் பருப்பு ரெண்டும் காத்தால மகா நைவேத்தியம் வச்சிருவோம். அதை வந்து காலையிலேயே நைவேத்தியம் பண்ணிடுவார் அவர். ஒரு 6:30க்குள்ள பூஜை முடிச்சிடுவாருங்க. இதுதான் இந்த இது வந்து ரொம்ப விசேஷம். பூஜை இன்னும் நான் ஸ்டார்ட் பண்ணல. அந்த கோலத்தை காமிப்பு, அந்த மாதிரி விளக்கு வச்சுட்டா உங்களுக்கு கோலம் தெரியாது இல்லையா, அதனாலதான் இது. இந்த கோலம் பேர் வந்து ஹிருதய கமலம் அப்படின்வாங்க. ரொம்ப விசேஷங்க இது. கோலத்துல போட்டா, இந்த கோலத்தை வந்து சுவாமி ரூம்ல போட்டா எங்க சித்தி எங்க அம்மா எல்லாரும் போடுவாங்க. எங்க வீட்டுல இந்த கோலம் தான் போடுவாங்க. அவ்வளவு விசேஷம் இந்த கோலம். இந்த கோலம் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் வந்து தனியா ஒரு நோட்லயே போட்டு ஒரு வீடியோ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இதையும் தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா பழைய சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். என்னன்னா இது பார்த்தீங்கன்னா 21 தாமரைப்பூ கோல மாவுல பச்சரிசி மாவுல போடணும். போட்டுட்டு அதுல வந்து குங்குமம் இட்டுட்டு 21 காயின் வச்சு ஒவ்வொரு கனகதாரா ஸ்லோகம் வந்து ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒரு பூ, ஒரு காயின் ஒரு பூ வச்சு பூஜை பண்ணணும். இது நான் பூஜை பண்ணும்போது இப்போ உங்களுக்கு தெரியும். அதனால வந்து 21 பூ கோலம் போட்டு 21 தாமரை பூ போட்டு குங்குமம் வச்சிருக்கேன் எல்லாத்துக்கும் உங்களுக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கோலம் வந்து ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து சுவாமி இடத்துல போடுற கோலம் தாங்க. அதனால வந்து இந்த ஐஸ்வர்யம் வந்து இந்த கோலம் போட்டாலும் வெள்ளி செவ்வாயில வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் பொங்கும் அப்படின்வாங்க. இது வந்து எங்கள் அம்மா, எங்கள் சித்தி எல்லாருமே போடுற கோலம் தான். சின்ன வயசுல நாங்கள் கற்றுண்டு இதெல்லாம் போட்டதுனால இப்போ அப்படியே அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா விநாயகர், முருகர். அடுத்தது வந்து மகா பெரியவா, சங்கராச்சாரியர்னுவாங்க. அவங்களோட தலைமுறை எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனையும் இதில் இருக்கும். அடுத்தது வந்து லக்ஷ்மி குபேரர், சீரடி சாய்பாபா. அடுத்தது வந்து ஐஸ்வர்யேஸ்வரர் அப்படின்னு படங்க. இது வந்து ஐஸ்வர்யம் வந்து வீட்டில் பொங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஐஸ்வர்யேஸ்வரர். அடுத்து லக்ஷ்மி. அடுத்தது வந்து ராமேஸ்வரத்தில் வந்து பூஜை, ராமர் வந்து பூஜை பண்ணும்போது இது பண்ணது ராமேஸ்வரத்தில் வாங்கின ஒரு படம் இது. இது பார்த்தீங்க அப்படின்னா இது அலமேலு மங்கா வெங்கடேச பெருமாள். இது மகாபெரிவா. இது வந்து அனுஷ பூஜை பண்ணுவோம் ஒவ்வொரு மாசமும். அனுஷ நட்சத்திரத்தன்னைக்கு அவரோட அஷ்டோத்திரம் படிச்சு பூ போட்டு ஏதோ ஒரு நைவேத்தியம், பால் சர்க்கரை, பாலில் சர்க்கரை போட்டு பண்ணாலும் ஓகே, இல்லை கல்கண்டு வச்சு பண்ணலாம், வெத்தலை பாக்கு பழம் வச்சு ஏதோ ஒன்று எளிமையான ஒரு நைவேத்தியம் பண்ணி பூஜையை முடிச்சிடுவோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவாயூர் கிருஷ்ணர், ராகவேந்திரர். இது தினமலர்ல வந்ததுங்க. இந்த முருகர் வந்து தூக்கி போட மனசு வரல, அதனால இந்த வந்து கதவுல அப்படியே இதை வந்து ஒட்டி வச்சிருக்கேன். சில படங்கள்லாம் அப்படிதாங்க பண்ணுவேன் நானும், தூக்கி போட மாட்டேன், அதுல ஒட்டி வச்சிடுறது அப்படியே. இது வந்து இதுல மாசாணியம்மன். இது வந்து மாசாணியம்மன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அக்ஷலக்ஷ்மி. தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. வரலட்சுமி நோன்பு பண்ணி கூட நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் இந்த படத்தை. இந்த 9 8 லக்ஷ்மி இருக்கும், நடுவில் வந்து தனலட்சுமி இருப்பாங்க, சுற்றி வந்து 7 லட்சுமி இருப்பாங்க, மொத்தம் 8 லக்ஷ்மி. இதுதாங்க எங்கள் வீட்டு பூஜை ரூமு. வாங்க நம்ம பூஜை எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சுவாமி ரூம்ல வந்து இந்த நுழையிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், அடுத்தது வந்து அந்த ரங்கநாதரும் தாயாரும் இருப்பாங்க. இதில் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து இது பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி வெங்கடாஜலபதி, அலமேலு மங்கை தாயார். இது ரெண்டும் இந்த படமும் பூஜை ரூமில் மாட்டியிருக்கேன் நான்.
நம்ம பூஜை ஆரம்பிக்கலாங்க. பூஜைக்கு தேவையான சாமான் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்களா, இதுதான் நமக்கு பூஜைக்கு தேவையான சாமான்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 21 காயின், 1 ரூபா காயின் எடுத்து வச்சிருக்கேன் நான். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூ, உதிரி பூக்கள், உதிரி பூ வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து என்ன பூ வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஆனால் 21 காயின் 1 ரூபா காயினும் 21 பூவும் வந்து ஒரே மாதிரியான பூவாக இருக்கணும். அதாவது எப்படின்னா மல்லிகை பூனா 21 மல்லிகைப்பூ, செவ்வந்தி பூனா 21 செவ்வந்தி பூ, ரோஸ்னா 21 ரோஸு. சில சமயம் வந்து ரோஸ் வந்து முழு பூவாக வச்சா நல்லது. சில சமயம் வந்து ரோஸ் வந்து நிறைய கிடைக்காது, ஒரு 5-6 ரோஸ் தான் இருக்குது, அதை வச்சு தான் நீ பூஜை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. இந்த ரோஜா இதழ்களை முழுசு முழுசா பிப்பீங்க இல்லையா, அந்த இதழ்களை வச்சு அப்படியே பண்ணலாம். நாங்கள் பிச்சு அப்படியும் செய்யலாம், தப்பே கிடையாது. அதாவது நம்மளோட பூஜை பண்ணும்போது நம்ம சொல்ற ஸ்லோகம் மந்திரம், அடுத்தது வந்து நம்ம அந்த பூஜையில வந்து முழு ஈடுபாடோட செய்யணுங்க. அதுதான் முக்கியம். மனசு அங்கங்க அலைப்பாயாம அது கண்டிப்பா நிஜமா பூஜை பண்ணும்போது சில கண்டிப்பா வரும். கேஸ் சிலிண்டர்காரன் வருவான், குழந்தை அழும் துளியில, இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸ்ல இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் பரவாயில்லன்னு வச்சுட்டு பூஜையை வந்து முடிஞ்ச வரைக்கும் முழு ஈடுபாடோட நம்ம செய்யணும். அடுப்புல ஏதாவது வச்சிருப்போம், உடனே ஞாபகம் அங்க போகும். குழந்தை ஸ்கூலுக்கு போயிருக்கானே, இன்னைக்கு டெஸ்ட் எப்படி எழுதினா அப்படின்னு ஒரு யோசனை தோணும். அந்த மாதிரிலாம் இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் மீறி நம்ம வந்து மனசை வந்து ஒன்றுபடுத்தி, அம்பாள் மேல ஒன்றுபடுத்தி அந்த பூஜையை வந்து முழு ஈடுபாடோ செஞ்சோம்னா கண்டிப்பா பலன் அடைவீங்க. இந்த பூஜையில நான் நிறைய பலன் அடைஞ்சிருக்கேன். அதனாலதான் இந்த பூஜையை வந்து உங்களுக்கும் நீங்களும் செஞ்சா இதுக்கு பலனாச்சே அப்படின்றதுக்கோசரம் திரும்ப நான் சொல்றேன். அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் செய்யுங்க. இதுல வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நான் இன்னைக்கு வந்து இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்றேன். எப்படின்றது நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணின்னு தான் வரேன். பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீடு வாங்கணும்னு பண்ணினேன். அடுத்து பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னு பண்ணினேன். அடுத்து அவளுக்கு வேலை கிடைக்கணும்னு பண்ணினேன். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வாண்டட் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. அம்பாள் நிறைவேற்றிட்டே இருந்தா இது பண்ண பண்ண எனக்கு. அதனால உங்களுக்கும் கண்டிப்பா நிறைவேற்றுவார் பாருங்க. இப்போ கடைசியாக எங்கள் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அது ஆப்ரேஷன் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகி அவர் நல்லா மீண்டு என்கிட்ட வரணும் அப்படின்னு மீண்டு வேண்டின்னு பண்ணினேன். அதையும் அம்பாள் நிறைவேற்றி வச்சா என்ன எனக்கு. அதனால உங்களுக்கும் கண்டிப்பா அதெல்லாம் கண்டிப்பா நிறைவேற்றி வைப்பேன். அந்த முழு ஈடுபாடோட பூஜை செஞ்சா நல்லது. நம்ம இந்த பூஜையை ஆரம்பிச்சுக்கலாம் வாங்க. இந்த கோலம் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்க அப்படின்னா பூஷணமாசிரயந்தி பிருங்காகனேவ முகலம் தமாலம் அங்கீகாக்கிருத விபூதி ராபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவ்யாயா.
முக்தா முதுர்விதவதனே முராரே பிரேமா தாத்பதி பதானி கதானே மாதாத்ரு சோத்மணி கர்பலேயா சாமே ஸ்ரீ முசுது சாகர சம்பவாயா. ஆமேனிதாட்ச முக்தா முகுந்தம் ஆனந்த மந்த மதுமேக மதங்க தந்திரம் ஆகே கதஸ்ய கபணிய மத்மநேத்திரம் ஓத்யை பவேத்மா புஜங்க சயனாங்கனாயா. இப்படி ஒவ்வொரு ஸ்லோகமா சொல்லி அந்த ஸ்லோகம் முடிஞ்ச உடனே ஒரு ரூபா காயினும் ஒரு பூவும் வச்சுட்டு அடுத்த ஸ்லோகம், அந்த மாதிரி 21 ஸ்லோகத்துக்கும் 21 காயினும் 21 பூவும் வைக்கிறோம். வீடியோ ரொம்ப லென்த்தியா போகும் அப்படின்றதுனால ஒரு 3 ஸ்லோகம் உங்களுக்கு சொல்லி காமிச்சேன். புக் வாங்கி நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா வந்துடும் கரெக்டா. அப்படி இல்லை நீங்க எனக்கு வந்து ஸ்லோவா சொல்லுங்க மேடம், நாங்க ஒரு வாரம் வந்து உங்களோட பூஜை பண்ணிக்கிறோம் அப்படின்னா லைவ்ல நான் போடுறேன். ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் பொறுமையா ஒவ்வொரு லைனா சொல்றேன். வீடியோ லென்த் ஆனாலும் பரவாயில்லன்னு லைவ்ல போட்டு சொல்றேன். சொல்லும்போது உங்களுக்கு வந்து அது வந்து மெதுவா நீங்களும் கூடவே அந்த புக்கை வச்சுட்டு சொல்லிக்கலாம். கேசட்டும் கிடைக்குதுங்க, கேசட் நிறைய இடத்துல கிடைக்கிறது. அதுவும் வாங்கி நீங்க பெண்ணோடய அந்த புக்கை வச்சுட்டு சொன்னீங்கன்னா, நான் அப்படிதான் கத்துக்கிட்டேன் இந்த ஸ்லோகம். லலிதா கனகதாரா அஷ்டோத்திரம் கேசட் வாங்கி போட்டு அது கூடவே சொல்லுவேன் நான். சொல்லி சொல்லி இப்போ வந்து நல்லா எனக்கு வந்து பார்க்காமே பழக்கமாயிடுச்சு. அதே மாதிரி நீங்களும் பழகிக்கலாம். எதுவுமே வந்து பிறக்கும் போதே யாரும் கத்துக்கிறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளை நம்ம அப்டேட் பண்ணிக்கணும். அதனால வந்து நீங்கள் வந்து இதை பாருங்க. நான் முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு முடிச்சுட்டு பார்க்குறேன். பாருங்க, இந்த பூஜை ஃபுல்லாக உங்களுக்கு வந்து முடிச்சுட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படிப்பேங்க. அதுக்கு வந்து காயின் எல்லா காயினுமே கலந்துருக்கும். ஒரு ரூபா காயின்னு கிடையாது, எல்லாமே கலந்து வச்சு பூஜை பண்ணுவேன். பாருங்க, எல்லா காயினுமே கலந்து வச்சிருப்பேன். அந்த கலந்து வச்சு அந்த பூஜையை ஆரம்பிச்சு பண்ணுவேன். அதுவும் அந்த புக்லேயே இருக்கும். ஓம் பிரகிருத்தே நமக, ஓம் விகிருத்தே நமக, ஓம் வித்யாயே நமக, ஓம் சர்வபூதகதப்பிரதாய நமக, ஓம் ஸ்ரத்தாய நமக, ஓம் விபூத்யாய நமக, ஓம் சுரப்யாய நமக, ஓம் பரமாத்மிகாய நமக, ஓம் வாசே நமக, ஓம் பத்மாலயாய நமக, ஓம் சுசயே நமக, ஓம் சோகாய நமக, ஓம் சுதாய நமக, ஓம் தன்யாய நமக, ஓம் ஹிரண்மய நமக, ஓம் நித்யபுஷ்டாய நமக, விபாவரியாய நமக, ஆதித்யாய நமக, தீர்த்தாய நமக, லோகசுக விநாசின்யே நமக, பத்மின்யே நமக, பத்மகந்தின்யே நமக, புண்ணியகந்தாய நமக, சுப்ரதாய நமக, ஓம் பிரசாதாமுக்யாய நமக, ஓம் கமலாய நமக, ஓம் காமாய நமக, ஓம் க்ஷீரசம்பாசின்யே நமக, ஓம் அனுகிரகப்பிரத்தைய நமக, புத்தய நமக, அநாகதாய நமக, ஹரிவல்லபாய நமக, அசோகாய நமக, அமிர்தாய நமக, தீர்த்தாய நமக. முடிச்சுட்டு பார்க்கலாங்க.
இப்போ வந்து பூஜையை ஃபுல்லாக முடிச்சாச்சுங்க. முடிச்சாச்சு. பூஜை முடிச்சதுக்கப்புறம் எளிமையாக உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு பாடல் ஒரு 2 லைன் பாடி, அம்பாளுக்கு வந்து பாட்டுன்னா ரொம்ப பிடிக்குங்க. ஏதோ ஒரு 2 லைன் பாடி நீங்கள் வந்து அதை வந்து என்ன நைவேத்தியம் இருக்கோ உங்ககிட்ட வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணி, இல்லை பாலில் சர்க்கரை போட்டோ இல்லை கல்கண்டு வச்சோ நைவேத்தியம் பண்ணி கற்பூரம் ஏற்றலாம். இப்போ வந்து இது சின்னதாக எளிமையாக ஒரு பாட்டை பாடி நான் முடிக்கிறேன் இந்த பூஜை.
விதி மாற்ற வல்லவளே புவனேஸ்வரி, உன் வாழ்வே உன் விழிதானே சர்வேஸ்வரி. நலம் யாவும் தந்தன்னில் நடமாடினாய், நலம் யாவும் தந்தன்னில் நடமாடினாய். நான் நானாக நினைப்பதற்கு திடமூட்டினால் என்னுள் உனை காட்டினாய். விதி மாற்ற நம் விதி மாற்ற வல்லவளே புவனேஸ்வரி, என் வாழ்வே உன் விழிதானே சர்வேஸ்வரி. தாய் தந்தை உறவு எல்லாம் தளரும் போதும், நான் தள்ளாத வயதில் நான் தவிக்கும் போதும், தாய் தந்தை உறவு எல்லாம் தளரும் போதும், நான் தள்ளாத வயதில் நான் தவிக்கும் போதும், சே என்னை காத்திடும் ஒளி அல்லவோ அம்மா, சே என்னை காத்திடும் ஒளி அல்லவோ, நீ தாய்மைக்கு தாயான தயை அல்லவோ, உயரருள் அல்லவோ, சே என்னை காத்திடும் ஒளி அல்லவோ, உன் தாய்மைக்கு தாயான தயை அல்லவோ, உயர் அருள் அல்லவோ. விதி மாற்ற என் விதி மாற்ற நம் விதி மாற்ற வல்லவளே புவனேஸ்வரி, உன் வாழ்வே உன் ஒளிதானே சர்வேஸ்வரி புவனேஸ்வரி. சர்வேஸ்வரி.
இது வந்து ரொம்ப பெரிய பாடலுங்க. வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும் அப்படின்றதுக்கோசரம் கடைசியில் ஒரு 4 ஸ்டான்ஸாக மட்டும் இதில் பாடி இந்த பூஜையை முடிச்சிருக்கேன். இப்போ வந்து இது நைவேத்தியம் பண்ணி கற்பூரம் ஏற்றலாம் வாங்க.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
தாயே ஈஸ்வரி பராசக்தி தேவி, நான் அறிஞ்சோ அறியாமலோ தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த பூஜையில மனசு லயிக்காம இருந்தாலோ வார்த்தையில ஏதாவது நெருடல் இருந்தாலோ பிழை இருந்தாலோ மன்னிச்சு இந்த பூஜைக்கு உண்டான முழு பலனையும் கொடு அம்மா. இந்த பூஜையை இவ்வளோ நேரம் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். யாரையும் கம்பல்ஷன் கிடையாது. இது வந்து செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. நான் அடைஞ்ச பலனை நீங்கள் அடையணும் அப்படின்றதுக்கோசரம் நான் வீடியோவில் இதை தெரிவிச்சிருக்கேன். என்னோட வயசுல பெரியவங்க, நிறைய பூஜை பண்றவங்க, நிறைய ஆச்சார அனுஷ்டானத்தோட மேம்படுத்துறவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. இந்த பூஜையில ஏதாவது தவறு இருந்தாலோ ஏதாவது பிழை இருந்தாலோ கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல தெரிவுபடுத்துங்க. அதை நான் வந்து மாத்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.